விஜயோட இடத்தை பிடிக்க எத்தனை வருஷம் அவன் சிவகார்த்திகேயன் அது அப்படின்னு கேக்குறாங்க.
ஏம்பா ஆல்ரெடி
விஜயே வந்து ஒரு வெத்தி இடம், அது வந்து எம்டி பிளே கிரவுண்டு தான் vijay.
இடமே கிடையாதுப்பா, ஃபேக்கு
அவர் வந்து அவரே வந்து நான் உச்ச நடிகர் உச்ச நடிகர்னு சொல்லி சுத்த வேண்டியது தான். இங்க வந்து சிவகார்த்திகேயன் அவர் இடத்த பிடிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது.
பா, புச்சாச்சு.
Because Sivakarthikeyan is far better than Vijay.
ஆமா,
Sivakarthikeyan அவரே தனக்குன்னு ஒரு உரிய இடத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த இடத்தை நெக்ஸ்ட் வருபவர்கள் ஆக்குபை பண்ணா சந்தோஷம். அப்படி இல்லைன்னா vijay சார் எப்படியோ ஜனநாயகனுக்கு அப்புறமா 2026 எலெக்ஷனுக்கு அப்புறமா வந்துருவார் திருப்பி சினி இண்டஸ்ட்ரி.
லியோ 2 வராரு.
திருப்பி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்த பிறகு சிவகார்த்திகேயன் இடத்தை vijay பிடிக்க ட்ரை பண்ணட்டும்.
சிவகார்த்திகேயன் வந்து தன் நடிச்சு அவரா பேர் வாங்கிக்கினார். இவரா மற்றவங்க பட்டத்தை திருடல. புரியுதுங்க நான் சொல்கிறேன். இவரே சூப்பர் ஸ்டாரு, இவரே தளபதி, இவரே இளைய தளபதி, மூணு பட்டமாக இவரது கிடையாது. ஆனால் சிவகார்த்திகேயன் அப்படி கிடையாது. உழைச்சி வாங்குனது இத்தனை ரசிகர்களை வந்து அவர் சம்பாரிச்சிருக்காரு, சாதாரணமாலாம் கிடையாது. ஸோ வந்து இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் கேட்குறது மிகப்பெரிய தப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், vijay உச்ச நடிகர்னு சொல்கிறீங்களா, ஏன் இன்னும் அவருக்கு அவார்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு யாருன்னா பதில் சொல்லுங்கள். ஏன் கொடுக்கலன்னு சொல்லுங்கள், யாருன்னா பதில் சொல்லுங்கள் பிரதர்.
இந்த பாருங்க உச்சா நடிகர்ன்றாரு, நான் சொல்லுங்க அங்க சொன்னாங்க.
யாருன்னா கேட்டு சொல்லுங்க, யாருக்காவது கேட்டு சொல்லுங்க, விஜய்க்கு ஏன் வந்து இன்னும் அவார்டு கொடுக்கலன்னு கேட்டு சொல்லுங்க.
ஏய் vijay டிவில குடுத்துருக்காங்கய்யா.
vijay டிவியில் யார் எல்லாரும் கொடுப்பாங்கப்பா அவார்டு.
ஓ அவர் டிவியா அவருக்கு குத்துக்குதா?
ஆமா, அதான்
எம்ஜிஆர் வந்து எல்லாருக்கும் பிடிக்குங்க. அவர் வந்து எதுக்குன்னா எம்ஜிஆரோட ஓட்ஸை வாங்க பாக்குறாராம். அதுதான் கேவலமான விஷயம்.
இத்தனை நாளா ஏன் சொல்ல?
எம்ஜிஆர் வந்து எவ்வளோ வருஷம் வந்து அரசியலில் இருந்தாரு, அவர் திமுகல எவ்வளோ நாள் இருந்தாரு, திராவிட கொள்கையில எவ்வளோ நாள் டிராவல் பண்ணாருன்ட்டு இவருக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது.
vijay வந்து திராவிட கொள்கைன்றாரு. ஒரு கொள்கையை வந்து அவருக்கு சொல்ல சொல்லுங்களேன்.
ஒன்னே ஒண்ணு
பெரியார் ராமாவன் கை ஊத்தின்னு இருக்கான், அதுக்கே வாய் திறக்காத மனுஷன். அந்த அதெல்லாம் கொஸ்டின். அது எம்ஜிஆர் ஓட்ஸ்லாம் இப்போ அவருக்கு வரணுமா?
பா, சுயநலத்துக்காக பேசுறவர்ப்பா, சிம்பிள் பா, அவ்வளவுதான்.
விஜயகாந்தை பத்தி பேசினாரு. ஏன் விஜயகாந்த் உயிரோட இருக்கும்போது போக வேண்டியது தானே?
பயன்படுத்திக்கிறாரு.
ஏன் விஜயகாந்த் கட்சி தொடங்கி நத்திருந்தாருல, அப்போ போயிட்டு விஜயகாந்துக்கு வந்து ஓட்டு கேட்க வேண்டியது தானே? அதெல்லாம் பண்ண மாட்டார். இப்போ வந்து சுயநலம், இப்போ வந்து அவருக்கு ஓட்டு தேவை, அதுக்காக வந்து எம்ஜிஆரை தொட்டுப்பாரு, விஜயகாந்தை தொட்டுப்பாரு, இன்னும் யார் யாரை வேணாலும் தொட்டுப்பாரு. இப்போ பாருங்க, அவங்க பேனர்ஸ் அவங்க போஸ்டர்ஸ்ல vijay போட்டோட அஜித் போட்டோ தான் பெருசா இருக்கு.
அடுத்தது கலைஞர் ஸ்டாலின் போட்டோ வச்சிருவானுங்க.
ஆமா வச்சிருவாங்க. இவங்களுக்கு யார் யார் பிடிக்குதோ. இப்போ vijay வந்து சின்னதாயிடுவாரு, அஜித் இவ்வளவு பெருசு, சிவகார்த்திகேயன் இவ்வளவு பெருசு, ரஜினி இவ்வளவு பெருசு, ஸ்டாலின், உதயநிதி எல்லாரையும் போட்டு எல்லா ஓட்டையும் எங்களுக்கு போடணுவாங்க.
எல்லா நடிகரும் இப்ப இன்ப நிதியும் வந்துருவாரு
ஏன்னா அவ்வளோ கேவலமானவன் தான். அவனுங்க கொள்கையை வச்சு ஓட்டு கேட்க மாட்டாங்க, அவங்க தலைவரை வச்சு ஓட்டு கேட்க மாட்டாங்க, மற்றவங்களை வச்சு ஓட்டு கேட்கணும், வேற எதுவுமே இல்லை.
மத்தவங்கள வச்சு.